Channel. Today இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஃபைனல் இயர் எக்ஸாம் அதாவது தேர்வு முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சற்று நேரத்துக்கு வெளியாகிருக்கு. University UG online exam result பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இதில் வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக வந்து எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்டுமே வந்து எழுதியிருந்தாங்க. அரியர் எக்ஸாம் இருந்தால் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சேனலுமே வந்துட்டு இருக்கு அதிகாரப்பூர்வமாக. ஸோ இதெல்லாம் ரிசல்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த லிங்க் உள்ள போர்ட்டல் உங்களுக்கு open university office control examination இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் லாகின், இன்ஸ்டிடியூஷன் லாகின், உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், பர்த்து, அந்த கேப்சா இருக்கலாம். சரிங்களா? அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியோட எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. அந்த ஆன்லைனில் நடந்த எக்ஸாம் ரிசல்ட் பண்ணியிருக்காங்க. Final year students, pass students கூட எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாங்க. ரிசல்ட் எப்படியும் வரத்துக்கு லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரிசல்ட் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி சொல்லியிருக்காங்க. வெப்சைட்லேயும் வந்து நீங்கள் இப்போதான் வந்து கொஞ்ச நேரத்துக்கு ரிசல்ட் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks வாட்சிங் ஃபார் my video.